எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி 5/11/2025 புதன்கிழமைங்க. வார வார புதன்கிழமைங்க நம்ம கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் பக்கத்தில் செயல்படுற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய்ங்க, தேங்காய் பருப்பு, தேங்காய் தொட்டி மூணுமே வந்து விவசாயம் கொண்டுருவாங்க. அங்கே வந்து லாட் லாட்டாக பிரித்து வச்சுருப்பாங்க, ஏலம் விடுவாங்க. மறைமுக ஏலத்தில் வந்து வியாபாரிகள் வந்து கொள்முதல் செய்வாங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 52 மூட்டைகள் இல்லைங்க, 1658 கிலோ தேங்காய் பருப்பு விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. மொத்த தேங்காய் பருப்பு வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 3,61,924 ரூபாங்க. இப்போ தான் நீங்கள் முதன்முறை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டாட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்றைக்கி இது வந்த தேங்காய் பருப்புங்க தரத்துக்கும் அதனுடைய காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக 205 ரூபா 50 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 246 ரூபா 16 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அல்லது ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மண்டியில் கொண்டு போய் எந்த ஒரு விவசாயி வந்து தேங்காய் பருப்போ தேங்காய் தொட்டியோ தேங்காயோ விற்றாலும் அவங்ககிட்ட இருந்து எந்த ஒரு கமிஷனும் எடுக்க மாட்டாங்க. இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.